14ஆம் ஆண்டு கோடி ஸ்ரீ லலிதா ஸஹஸ்ரநாமபாராயண ஜபயக்ஞம் நிகழ்ச்சி. அகில உலக ஜனகல்யாண் கோவை மாவட்டம் பரசுராம வித்யார்த்தி சேவா அறக்கட்டளை இணைந்து 14ஆம் ஆண்டு கோடி ஸ்ரீ லலிதா ஸஹஸ்ரநாமபாராயண ஜபயக்ஞம் நிகழ்ச்சி கோவை கவுண்டம்பாளையம் மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள ஸ்ரீ ராமசாமி கல்யாண மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொழில் வளம் பெருக வேண்டியும் செல்வம் பெருக வேண்டியும் இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காலை 5 மணிக்கு ருண விமோசன கணபதி ஹோமமும், காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை கோடி ஸ்ரீ லலிதா ஸஹஸ்ரநாமபாராயண ஜபயக்ஞம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக அகில உலக ஜனகல்யாண் பொதுச் செயலாளர் MP Balasubramaniam, all Brahmin federation தலைவர் அட்வொகேட் BK Balasubramanian, Adisaiva Sivachariyar சங்க கோவை மாவட்ட தலைவர் மூகாம்பிகை மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அகில உலக ஜனகல்யாண் கோவை மாவட்ட தலைவர் MS Vijayan செய்திருந்தார். நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். பக்தர்கள் பொதுமக்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
விட்டு இந்த யஜ்ஞத்திலே நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று வருகை தந்து சிறப்பிக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அம்பாள் அகில உலக ஜனகல்யாண் மற்றும் பரசுராம வித்யார்த்தி சேவா ட்ரஸ்ட் ரிஜிஸ்டர் தாம்பராஸ் கவுண்டம்பாளையம் கிளை சார்பாக இன்றைய தினம் 14ஆம் ஆண்டு கோடி லலிதா சகஸ்ரநாம பாராயண ஜப யக்ஞம் கூட்டு பிரார்த்தனை ராமசாமி கல்யாண மண்டபத்தில் மிக சிறப்பான முறையிலே 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியிலே அனைவருக்கும் காலை முதல் இரவு வரை உணவு ஏற்பாடுகளும் கூட்டு பிரார்த்தனையினுடைய தொடர் பாராயண நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய ஆதிசைவ சிவாச்சாரியார் சங்கத்தினுடைய பொறுப்பாளர் மணிகண்டன் மற்றும் அவருடைய குழுவினரும், ஆல் இண்டியா பிராமின் ஃபெடரேஷனுடைய தலைவர் மரியாதைக்குரிய PK Balasubramaniam அவர்களும் மற்றும் நம்மளுடைய குழுவினர் அனைவரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே செய்திருக்கிறார்கள். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்துணை ஆன்மீக அன்பர்களுக்கும் ஜனகல்யாண் சார்பிலும் அதன் தலைவராகிய MS Vijayan சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.